மத்தேயு 4:17. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையை மனம் திரும்புதல் என்ற சரியான உறுதியான அஸ்திபாரத்தின் மேல் கட்டியிருக்க வேண்டும். இல்லையென்றால் நம்மால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் உறுதியாக இருக்க முடியாது. அது மாத்திரமல்ல, கர்த்தர் பிரியப்படுகின்ற விதமான குணாதிசயங்களை வெளிப்படுத்துவதற்கும், அன்பு, தாழ்மை, சாந்தம், இச்சையடக்கம் போன்ற பண்பு நிலைகளில் வாழ்வதற்கும் ஒரு சரியான வலுவான அடிப்படை தேவை. அதே சமயம் உணர்ச்சி வசப்படுவதால் அந்த பண்புகள் நமக்கு வந்துவிடாது. எனவே மனம் திரும்புதலின் வாயிலாக கர்த்தரோடு இணைந்திருக்கிற ஒரு அனுபவத்தை தெளிவாக புரிந்து கொண்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கும். அதனால் உண்மையான மனம் திரும்புதலை கண்டுகொள்ள நம்முடைய கண்கள் திறக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.